வணக்கம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் நோக்கம் என்ன, யார் மனிதன் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா மனிதர்களே நமக்குள்ளேயே நல்ல மனிதர், கெட்ட மனிதர், நல்ல குணம், கெட்ட குணம் அப்படின்னு நமக்குள்ளேயே இரண்டுமே இருக்குது. இப்போ நம்ம எந்த குணத்தை அதிகமாக, நல்ல குணத்தை அதிகமாக வெளிப்படுத்தணும் அப்படின்னா நல்லவர்கள் என்றும், கெட்ட குணங்களை அதிகமாக வெளிப்படுத்தணும் அப்படின்னா கெட்ட குணம் அப்படி கெட்டவர்கள் என்றும் நம்ம வந்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த வந்து வாழ்வியலில் வந்துட்டு நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம மனிதராக பிறந்திருந்தாலும் நம்ம ஆறு அறிவு படைத்திருந்தாலுமே ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு எப்படி வாழ்க்கை நடத்துதோ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையான வாழ்க்கையை மட்டுமே நடத்துகிறோம். அப்படி நடத்தக்கூடிய மனிதர்களுக்கு நரன் அப்படின்னு பேர். இப்போ வந்துட்டு பார்த்தோம் மனித இந்த விலங்கினங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐந்தறிவு இருக்குன்னா அந்த ஐந்தறிவு அது வந்து கரெக்டாக முழுமையாக அதை பயன்படுத்துது. அது அந்த அளவுக்காவது நம்ம மனிதராக பிறந்தவர்கள் பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆசையை அதிகமாக வை வைத்துக்கொண்டு நாம் எதற்காக வந்தோம் அதை கூட மறந்துட்டு நம்ம வந்து ஆசையின் பிடியில் சிக்கி பல இன்னல்களுக்கு நம்ம ஆளாகிறோம். பொதுவாக வந்துட்டு நம்ம பார்த்தோம், ஒரு உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா அதிகப்படியான உணவு எடுத்துக்குவோம். அதே இது மிருகங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தே எவ்வளோ நல்ல உணவாக இருந்தாலும் தேவையான அளவு மட்டுமே சாப்பிடும். அந்த மாதிரி சில கரெக்டான வழிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. பொதுவாக ஐந்தறி ஜீவராசிகள் தனக்கான உணவை தேடிக்கும், எங்கே இருப்பிடத்தை எப்படி அமைச்சிக்கணும், நம்ம வாழணும்னு தெரிஞ்சுக்கும், இனவிருத்தி பண்ணி அந்த இனத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக அது மாதிரி செயல்படும். அதே மாதிரி தான் மனிதர்களும் அந்த ஐந்தறிவு மட்டுமே நாமளும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஆறாவது அறிவு அப்படின்னா என்ன, நம்ம நான் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு எங்கேருந்து வந்தோம், வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத தேடி அறிவதற்கு முற்படுறது. நான் யார் என்ற கேள்வி நமக்குள் எப்பொழுது எழுகிறதோ அப்பொழுது தான் நம் மனிதனாகவே வாழ ஆரம்பிக்கிறோம், மனிதனாகவே மாறுகிறோம். அப்படி இப்போ மனி அந்த எண்ணம் நமக்கு எப்பொழுது வருதோ அப்போ தான் நம்ம மனித நிலை அப்படிங்கிற நிலையை அடைகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த நிலையில் இருந்து அதுக்கப்புறமும் நம்ம பல அனுபவங்களை பெற்று உண்மையான குரு யார் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு அந்த குருவை குருவை சரணாகதி அடை அடையும் பொழுது தான் நம்ம தேவநிலை அப்படிங்கிற ஒரு நிலையை அடைகிறோம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இறுதியாக முக்தி நிலை. இந்த ஜீவன் ஜீவ ஆத்மா வந்து மறுபடி பரமாத்மாவோடு இணைவது முக்தி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நான்கு நிலைகளையும் தான் ஒவ்வொரு மனிதருமே இந்த முக்தி நிலையை அடைவது நம்மளுடைய தலையாய நோக்கம். அந்த நிலையை அடைவதற்காக மட்டுமே இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற உணர்ந்து நம்ம மனிதனாக வாழ்ந்தோம் அப்படின்னா மிகுந்த நன்மையை பெற முடியும். நன்றி. இன்புற்று வாழ்க.